திடீர் மூச்சுத்திணறல், பாதியில் நிறுத்தப்பட்ட விமானம். தமிழகத்தில் இப்போது மிக பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு கடந்த பத்து நாட்களாக மருத்துவமனையில் அவரும் எல்லா விதமான சிகிச்சைகளும் பெற்று வந்த நிலைமையில் இப்போது அவருக்கு உடல்நிலை இருக்க இருக்க ரொம்ப ரொம்ப மோசமாக போயிருக்கு. இங்கே கொடுத்த மருத்துவ சிகிச்சைகள் எதுவுமே அவருக்கு சரியான பலன் அளிக்கலை அப்படின்னு மருத்துவர்கள் இப்போது கைவிச்சிருக்காங்க. மருத்துவர்கள் கொடுத்த பரிசோதனை அறிக்கை எல்லாத்தையுமே அவங்க குடும்பத்தினர்கள் எடுத்து பார்த்துட்டு, ஸோ இதுக்கப்புறமும் நாம் இங்கே காத்திருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, அதனால் நாம் இனிமேல் இவங்களை நம்பி ஏமாற வேண்டாம், நாம் அவரை இப்போவே சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியும் வருடத்துக்கு ஒரு முறை அவர் சிங்கப்பூர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தனியார் மருத்துவமனையில் அவருடைய ரத்தத்தை முழுவதுமாக வெளியேற்றிட்டு அவருடைய ரத்தத்தை சுத்திகரித்து புதிய ரத்தத்தை தன் உடம்பு செலுத்திப்பாராம். ஏன்னா அவரது உடலில் இருக்கக்கூடிய ரத்தங்கள் எல்லாமே கிருமிகளால் பாதிக்கப்பட்டிருக்கு. இதை வந்து அவர் வருடத்துக்கு ஒரு முறை எப்போதும் செய்வாராம். ஆனால் இந்த முறை அது மாதிரி பண்ணவே இல்லை. அதனால தான் இந்த பிரச்சனை. ஸோ நீங்கள் அவரை அழைச்சிட்டு அங்கேயே போயிடுங்கன்னு சொல்லி மருத்துவர்கள் கை வச்சிட்டாங்க. இப்போது அவரை ஒரு தனி ஏர் விமானம், அதாவது ஆம்புலன்ஸ் மாதிரி ஆம்புலன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏர் விமானத்தில் அவரை மட்டும் தனியாக அழைச்சிட்டு இப்போது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவமனைக்கு கிளம்பியிருக்காங்க. ஆனால் அவரை இங்கேருந்து கிளப்பி கொஞ்ச நேரத்துலேயே அவரை விமானத்தில் கொண்டு போகிற நிலமையில திடீர்னு அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. அதாவது அந்த விமானம் அவருக்கு சரியான ஒரு பாதுகாப்பான விமானமாக அமையலை அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் உடல்நிலை அப்படிங்கிறது இப்போ மோசமாக இருக்கு இல்லையா, இந்த நேரத்தில் அந்த விமானத்தில் பயணிக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக அவர் உடல்நிலையில் லைட்டாக முன்னேற்றம் இருந்துச்சுன்னா நாம் அதுக்கப்புறம் அந்த விமானத்தில் கொண்டு போகிறது நல்லது, இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக அந்த விமானத்தை முழுவதுமாக ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி வடிவமைச்சு அப்படி மிக மிக பாதுகாப்பாக கொண்டு போகிறது தான் சேஃப்டியாக இருக்கும்னு சொல்லி இப்போது மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் விமானத்தில் கொண்டு போக நினச்ச அவரை கடைசி நிமிடத்தில் கேன்சல் பண்ணி திரும்பவும் மருத்துவமனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போது அவரை சிங்கப்பூர் கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தனி ஒரு விமானத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த விமானத்தில் முழுவதுமான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸோட அவரை மட்டும் கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் போன உடனே அங்கே அவருக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு தேவையான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் சிங்கப்பூரில் எல்லாமே முன்கூட்டியே பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளும் முடிஞ்சிச்சான். ஸோ அவரை கொண்டு போன உடனே அவருக்கான சிகிச்சைகள் எல்லாமே ஆரம்பிக்கிறதுக்கு டாக்டர்கள் ரெடியாக இருக்காங்களாம். இப்படி ஒரு அபாய கட்டத்தில் தான் அவரை இப்போது சிங்கப்பூர் கொண்டு போக போகிறதா மிக முக்கியமான தகவல்கள் கிடச்சிருக்கு. இந்த தகவல்கள் வெளியான கொஞ்ச நேரத்திலேயே ஏகப்பட்ட தொண்டர்கள் இப்போது அப்போலோ மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்க. ஏகப்பட்ட தொண்டர்கள் அவருக்கு எதுவும் ஆகிடக்கூடாது அப்படின்னு கோவில்களில் பிரார்த்தனை பரிகார பூஜைகள்னு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. மிக முக்கியமான சினிமா திரைப்படங்கள் எல்லாருமே அவரை பார்க்கறதுக்கு மருத்துவமனைக்கும் விரைந்து போயிட்டு இருக்காங்களாம். அவங்க குடும்பத்தில் இப்போது மிகப்பெரிய ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு எதுவுமே ஆகிடக்கூடாது அப்படின்னு எல்லாருமே இப்போது அவருக்காக ரொம்ப வேண்டிக்கிட்டு இருக்காங்க.